அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. தொடர்ந்து ஒருத்தருக்கு அடிக்கடி கனவு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கனவுல இருந்து விடுபட முடியல, அந்த கனவு நிறுத்தவும் முடியல, நான் ஸ்டாப்பாக அந்த கனவு வந்து நேரில் நடக்கிற மாதிரியே இருக்குது. நிஜத்தில் இந்த மாதிரி நடந்துருமோங்கிற பயத்திலையும் உண்டாக்குது. அப்போது இந்த மாதிரி கனவு ஏன் எனக்கு மட்டும் வருது அப்படின்னு சொல்லி ஒரு வகை போராட்டம் மனசுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த கனவு வந்ததிலிருந்து இதிலிருந்து மீளவும் முடியாமல், ரெகுலராக செய்யக்கூடிய வேலைகளும் செய்ய முடியாமல், அன்றாட வேலைகளையும் தடைபட்டு கொண்டு, தெரிந்த வேலைகளையும் கூட இயல்பாக செய்ய முடியாமல், நிம்மதியாகவும் இருக்க முடியாமல் ஒரு பதட்ட நிலையிலேயே வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்று தெரியாமல் இதுக்காக பல செலவுகளும் கூட செய்து பார்த்து விட்டேன். ஆனால் அந்த வந்த கனவோ வந்துகிட்டு இருக்கிற கனவோ தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, படபடன்னு இருக்குது. அதை நினைச்சாலே ஒரு வித நடுக்கம் வருது, வேர்த்துருது, உடல் முழுவதும் சூடேறிடுது, ஒரு மாதிரி இறுக்கமான நிலை ஏற்பட்டு விடுகின்றது, நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்குது. இயல்பான முறையில் எந்த செயலையும் செய்ய முடியல, யாரையும் சந்திக்கவும் பிடிக்கல, தொடர்ந்து மனசு வந்து அதுக்குள்ளேயே சுழன்றுக்கிட்டே கொண்டே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தொடர்ந்து இருந்துச்சுன்னா இது போன்ற கனவு சார்ந்த பயத்திலிருந்து விடுபடுறதுக்கு தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம். ஏன் இந்த கனவு வருது, இப்படியெல்லாம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது, நான் எதை பற்றியே நினைக்கிறதில்ல, ஆனால் இது மட்டும் இந்த கனவு மட்டும் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குன்னு உங்கள் மனசுக்குள்ளே போராடிட்டே இருந்துச்சுன்னா இதுதான் உங்களுக்கு மனமும் உடலும் பாதிப்படைகின்றது.
தொடர்ந்து ஒரு பயமோ அல்லது கனவுல வந்த மாதிரி நடந்துருமோன்னு ஒரு பயமோ ஒரு சந்தேகமோ தொடர்ந்து உங்களுக்குள்ளே போயிட்டே நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா இது மன அழுத்தமாக மாறிவிடும். இந்த மன அழுத்தத்தை கவனிக்காமல் விட்டாலோ அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளாத போது தான் உங்களுக்கு உடல் பாதிப்பையும் அடுத்த கட்டமாக கொண்டு வரும். அதையும் கவனிக்க முடியாதப்போ தீர்க்க முடியாத நோயாக மாறிவிடுது. அப்போது ஒரு மனசில் ஒரு பயமோ ஒரு கனவோ ஏன் வருது அப்படின்னா உங்களோட அறிவு பாதை. இதைத்தான் எங்கள் மைண்ட் செட் நாலேஜில் சொல்கிறோம், அறிவே மனம்னா. உங்களோட ஏஜ் வரைக்கும், ஒரு வயசுலேருந்து உங்களோட ஏஜ் வரைக்கும் நீங்கள் மனசில் என்ன பார்த்தது, கேட்டது, படித்தது, பழகுனது, இதுதான் உங்களோட அறிவு. இந்த அறிவில் தான் உங்கள் மனசு இயங்கும். அது மைனஸாக இருக்கலாம், இல்லைன்னா ப்ளஸ்ஸாக இருக்கலாம், அதாவது சந்தோஷமாக இருக்கலாம், இல்லைன்னா துக்கமானதாக இருக்கலாம். இந்த அறிவு பாதையில் இயங்குறப்ப தான் உங்களுக்கு ஒரு நிலையில் கனவாக வெளிப்படும் அல்லது பயமாக வெளிப்படும்.
இந்த கனவு வந்துருச்சு அப்படின்னா அந்த கனவுலேருந்து நீங்கள் வெளியில் அந்த நினைவு வராமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை அந்த கனவு வந்ததுனால அதுக்கப்புறம் பார்க்கறது அந்த நடந்த நிகழ்வும் இதுக்கெல்லாம் மேட்ச் ஆகிட்டே வருது, இது போல் நடந்துருமோன்னு ஒரு பதட்ட நிலை வருது அப்படின்னா இது மன அழுத்தம். அப்போ இந்த மன அழுத்தத்திலிருந்து இந்த பயத்திலிருந்து விடுபடுறதுக்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் கனவு பயம், திங்கிங் தாட்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே இருக்கும். உங்களால் அது மற்றவங்கக்கிட்ட எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நேரடியாக போய் ஒரு சிலர்கிட்ட சொல்லுவீங்க. ஒரு சிலர்கிட்ட என்ன சொல்லுவீங்க, இது உங்கள் மனசில் கனவோ ஒரு பயமோ வந்த நிகழ்வை போய் அதோட சந்தேகங்களை கலெக்ட் பண்ணுவீங்க. அது வந்து ஒன்று டிஜிட்டலில் கலெக்ட் பண்ணுவீங்க, இல்லைன்னு ஹியூமன் கிட்ட கலெக்ட் பண்ணுவீங்க. அது உங்களோட பெற்றோர்களாக இருக்கலாம், உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய வாரிசுகளாக இருக்கலாம். இவங்கக்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணுவீங்க இந்த தகவலெல்லாம். இப்படி வந்துச்சுன்னா இது என்ன ஆகும், ஒருத்தவங்க கேட்டாங்க இப்படின்னு சொல்லி உங்களுடைய சந்தேகங்களை இப்படி கலெக்ட் பண்ணுவீங்க. அடுத்தது டிஜிட்டலில் கலெக்ட் பண்ணுவீங்க. செல்ஃபோன்லேயோ பேப்பர்லேயோ நியூஸ்லேயோ இது எல்லாம் கலெக்ட் பண்ணுவீங்க. இந்த தகவலும் உங்கள் மனசுக்குள்ளே போயிடும். ஆல்ரெடி பயம், கனவுல வந்த பயம் உங்களை ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த தகவலும் போகிறப்ப இது எல்லாம் லேயர் லேயராக உங்கள் மனசில் உட்காந்துக்கும். திடீர்னு உங்களுக்கு ஒரு சூழல் வர்றப்ப இது எல்லாம் ஒருங்கிணைந்து உங்களுக்கு ஒரு அதிகமான பதட்டத்தை உண்டாக்கிரும், படபடப்பு உண்டாக்கிரும். இதுதான் மன அழுத்தம்னு சொல்கிறோம். அப்போ இந்த பாதிப்பிலிருந்து வெளியில் வர்றதுக்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் உளவியல் வழிகாட்டுதல், உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி மூலியமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம். அப்போது இந்த கனவு பயமும் வந்துருச்சுன்னா உளவியல் சிகிச்சை எடுக்கணுமா, நான் என்ன மென்டலான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதாவது மென்டல் அப்படிங்கிறது வந்து வேறு பிரச்சனை. இது வந்து உங்கள் மன இயக்கத்தை தடை பண்ணுதல்லவா, இது வந்து உங்களோட அறிவு பாதையில் ஏற்பட்ட பாதிப்பு. உளவியல் அப்படிங்கிறதே ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டதுங்கிறது அது வந்து எக்ஸ்ட்ரீம் எண்டு போனது. இது வந்து உங்களோட மன இயக்கத்தில் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையோ அல்லது புரிந்து கொள்ள முடியாத தன்மையோ அல்லது சூழலை சமாளிக்க முடியாத தன்மையோ இருக்கிறப்ப உங்கள் மனசை ஒரு நெருக்கடி கொடுக்குதல்லவா, உங்கள் மனசை ஒரு இறுக்கத்தை கொடுக்குதல்லவா, உங்கள் மனசை இயல்பான நிலையில் செய்ய முடியாமல் செயல் தடைகளை உண்டாக்குதல்லவா, உங்களை தூங்க முடியாமல் செய்தல்லவா, தொடர்ந்து உங்களை அதை திங்க் பண்ண வச்சுட்டே இருக்குதல்லவா, தொடர்ந்து உங்களுக்கு தலைவலி உண்டாக்குதல்லவா, உங்களோட நண்பர்களிடத்துலையோ உங்களோட உறவினர்களிட்டையோ நீங்கள் டைரெக்டாக நின்று பேச முடியாத அளவுக்கு ஒரு குற்ற உணர்வில் அது சிக்க வைக்குதல்லவா, இதுதான் மன நெருக்கடின்னு சொல்கிறோம். இந்த மன நெருக்கடி சரி பண்ணிட்டா இதிலிருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வந்துடுவீங்க, இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும்.
அப்போ நீங்கள் இயல்பான வாழ்க்கை வர்றதுக்கு தான் உங்களோட அறிவு பாதை, அறிவே மனம்னு சொல்கிறோம், உங்களோட மைண்ட் செட்டு. இந்த மைண்ட் செட்டில் போன பதிவு என்னன்னு பார்த்து அந்த மூல காரணத்தை கண்டறிந்து மாற்றி அமைக்கிறதுக்கு தான் உங்களோட நாலேஜுக்கு ஒரு கைடு தேவை. அந்த கைடு தான் மென்டார். அந்த மென்டார் தான் உளவியல் நிபுணர்கள். சைக்காட்ரிஸ்ட் வேறு, சைக்காலஜிஸ்ட் வேறு. சைக்காலஜிஸ்ட் வந்து வளர்ச்சியை கொடுக்குறவங்க. இது வந்து ATM method, no advice, no tutorial, no medicine. அப்போ வந்து நீங்கள் சொல்லலாம், இது எல்லாத்துக்கும் இப்படி வருமா, எனக்கு மட்டும்தான் வருதான்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். இது எல்லாத்துக்கும் காய்ச்சல் வருது, எல்லாத்துக்கும் சளி பிடிக்குது. அப்போ இதை பொதுப்படையாக நம்ம எடுத்துக்கிறத விட உங்களுக்கு இது வந்துருச்சுன்னா உங்களால் சமாளிக்க முடியல, உங்களுக்கு இது மன ரீதியில் பாதிப்பை உண்டாக்குது, இயல்பு வாழ்க்கையை பாதிக்குது, ஒரு குற்ற உணர்வை கொடுக்குது, ஒரு பயத்தை கொடுக்குது, ஒரு பதட்டத்தை கொடுக்குது அப்படின்னா இது உங்களுக்கு இந்த மென்டார் தேவை. உங்களை பகுப்பாய்வு செஞ்சு இந்த மனசுக்கான ஒரு சிகிச்சை தேவை. இதுதான் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பின்னு சொல்கிறோம். உங்களோட அறிவு பாதையில் ஏற்பட்ட அந்த பாதிப்பு, அந்த பிரச்சனையை கண்டறிந்து மாற்றி அமைக்கிறதுக்கு ஒரு உளவியல் பகுப்பாய்வும் சிகிச்சையும் தேவை. அதுக்கு தான் எங்களோட நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் MSK mind set knowledge தெரப்பின்னு கொடுத்து கொண்டு வருகின்றோம்.